Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, இப்போ சில ஃபார்மர்ஸ் வந்து தக்காளி வந்து நடவு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ சம்மருக்கு வந்து ஒரு சில இடத்துல வந்து கோடை மழை வந்து பார்த்தீங்கன்னா பேஞ்சிருக்கு. ஸோ அதனால் ஃபார்மர்ஸு தக்காளி நடவு செஞ்சுட்டு இருக்கிறதுனால என்ன ரகம் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறைய கன்ஃபியூஷன்ஸில் இருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு லோக்கலில் எந்த வெரைட்டி வந்து ஃபெமிலியராக போயிட்டு இருக்கா, ஒயிட் ஷோல்டரு தக்காளி அதிகமாக எடுக்கிறாங்களா, க்ரீன் ஷோல்டர் தக்காளி அதிகமாக எடுக்கிறாங்களா லோக்கல் மார்க்கெட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஸோ லோக்கல் மார்க்கெட்டில் நல்லா ப்ரைஸ் போகுது, அந்த தக்காளி ரகம் நல்லா போயிட்டு இருக்குது அப்படின்னாக்கில் இதுக்கு முன்னாடி நட்டிருக்க இருக்கக்கூடிய ஃபார்மர்கிட்ட ஃபீட்பேக்கு கேளுங்க. எப்படி அது மகசூல் கொடுக்குது, எந்த மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு சக்தி, பூச்சி தாக்குதல் இல்லாமல் வளருது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அது நல்லா இருக்குது அப்படின்னாக்கல அந்த ரகத்தை வந்து தேர்வு செய்யுங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக ரகத்தை வந்து நடவு செஞ்சு நான் வந்து மார்க்கெட்டில் சேல் பண்ணோம் அப்படின்னாக்கல, நம்ம இப்போ சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஷோல்டர் ரகம் வந்து இப்போ நம்ம சொல்கிறது ஹை ஈல்டிங் ஒயிட் ஷோல்டர் ரகம் பாகோ அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சின்சிண்டா கம்பெனியில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி சில ஃபார்மர்ஸ்லாம் நட்டிருப்பாங்க. நல்ல ஹை ஈல்டிங் வெரைட்டி தான். கொஞ்சம் லைட்டு ஓவல் ஷேப்பில் வரும். இது வந்து லாங் டிஸ்டன்ஸ் டிரான்ஸ்போர்ட்டுக்கு வந்து சூட்டபுள் ஆகக்கூடிய ஒரு பழம் தான். லைட்டு டார்க் ரெட்டாக வந்து வரக்கூடிய ஒரு ஃப்ரூட்டு. ஸோ இதுவுமே வந்து நல்ல உங்களுக்கு சம்மருக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு ரகமாக தான் இருக்குது. இதுவுமே நீங்கள் வந்து பிளான்டிங் பண்ணலாம். சின்ஜென்டாவில் ரிலீஸ் பண்ணிருக்கிறதுனால நல்ல ஒரு ஸ்டாண்டர்டான வெரைட்டிஸாக வந்து இருக்குது. ஸோ அடுத்தது நம்ம வந்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா Kalash கம்பெனியில் Jeevan 765 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம் வந்து இருக்குது. அதுவுமே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடியதாக தான் இருக்குது. ஒரே யூனிஃபார்ம் சைஸாக வரும், நல்லா டார்க் ரெட்டிஷ் கலராக இருக்கும். காயுமே வந்து அதிகமாக பிடிக்கக்கூடியது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடி கட்டி நீங்கள் நடவு செஞ்சீங்கன்னாக்கல நல்லா வந்து ஈல்டு எடுக்கக்கூடிய ஒரு ரகமாக இருக்குது. இப்போ சொல்கிறது எல்லாமே நம்ம இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேக்கிங் கொடுத்து அதுக்கு நல்லா கயிறு கட்டி நல்லா சப்போர்ட் பண்ணி நல்லா நடவு செஞ்சீங்கன்னாக்கல அதுக்கு நினச்ச மாதிரி வந்து ஈல்டு எடுக்கலாம். சரிங்களா? ஸோ இதுவுமே உங்களுக்கு ஹீட் செட்டிங் வெரைட்டி தான். நல்லா வந்து ஃப்ரூட் வந்து நல்லா வந்து டார்க் ரெட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் லாங் டிஸ்டன்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு சூட்டாகக்கூடிய ஒரு ரகம் தான். அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது சின்ஜென்டாவில் saaho அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபார்மர்ஸ் வந்து அதிகமாக விரும்பி நடக்கூடிய ஒரு ரகம் saaho ரகம் தான். ஸோ இதுவுமே வந்து ஹை ஈல்டிங் வெரைட்டி. ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நல்லா நியூட்ரிஷன் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு காய் சைஸ் நல்லா வரும். ஸோ அதிகமான காப்பு பிடிக்கும். ஸோ இதுவுமே வந்து நீங்கள் வந்து நடவு செய்யலாம். ஸோ அடுத்தது வந்து நம்ம பார்க்கக்கூடியது Kalash கம்பெனியில் 1726 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரகம். ஸோ இதுவுமே உங்களுக்கு நல்ல ஒரு ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகமாக தான் இருக்குது. ஸோ இந்த இயர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபார்மர்ஸ் வந்து கல்டிவேஷன் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்திருக்காங்க ஓசூர், ராயக்கோட்டை இந்த ஏரியாவில். ஸோ இதுவுமே வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை ஈல்டிங் கொடுக்கக்கூடிய ரகம் தான். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி உங்கள் லோக்கலில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அது பார்த்தோனாலே நீங்கள் நடவு செய்யலாம்.
ஸோ இந்த நாற்று எல்லாம் வேணும் அப்படின்னா கூட நம்ம நர்சரியிலேருந்து வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நாற்று ஏதாச்சும் வேணும்னு சொன்னாலும் நம்ம கொடுக்குறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாச்சும் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கொடுத்துருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணுங்கள் ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும்னாக்கில்.